சார், காலேஜ் ஏதாவது ஆரம்பிக்கிற மாதிரி திரைப்பட கல்லூரி?
திரைப்பட கல்லூரி பிளான் இருக்கு சார். ஆக்டிங் கோர்ஸ் பிளான் பண்ண, ஆக்டிங் கோர்ஸ் மட்டும் பண்ணலான்னு பிளான் இருக்கேன் சேலத்தில்.
இந்த ஸ்டூடியோவில் எத்தனை கட்டியிருக்கீங்க சார்?
இப்போ வந்து ஒரு 10,500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்கோம். அதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஹாஸ்பிட்டலாக மாற்றலாம். அதை ஹாஸ்பிட்டலாக எடுத்துகிட்டு கோர்ட் ஹாஸ்பிட்டலாக மாற்றலாம். அந்த மாதிரி என்ன வேணாலும் மாற்றிக்கலாம். ஜெயில் செட்டப்பு மாற்றலாம். மேலே ரூம்ஸ் போட்டிருக்கோம். 12 ரூம் போடுறோம். இப்போ 6 ரூம் தான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் இன்னொரு 6 ரூம் போடுவேன். வந்து தங்கி இருந்து அங்கேயே செட்டு பண்ணிக்கிட்டு, அங்கே இடம் விட்டுற வச்சுருக்கோம். அங்கேயே செட் பண்ணிக்கலாம். ஏதாவது செட்டிங் போட்டுக்கிட்டு அந்த செட்டிங்லேயே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் தங்குற மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆல் ஃபெசிலிட்டிஸ் அங்கே இருக்கும்.
இது ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்காக ஏதாவது வேலை
போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் ரூம்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கேயே எடிட்டிங், டப்பிங், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பண்ணலாம். அது பின்னாடி பொட்டி எடுத்துகிட்டு வந்தால் போகலாம்.
பொட்டி எடுத்துட்டு வந்தா
சார், இப்போ சென்னையிலிருந்து தான் வந்து second level, third level workers வரணும், வந்து ஷூட்டிங் எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்களே இங்கே வந்து அந்த மாதிரியான ஒர்க்கர்ஸ் நீங்கள் உருவாக்க வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, நான் வந்து எல்லாமே அந்த 24 கிராஃப்ட்ஸ் என்ன சொல்லுதோ அதன் மாதிரி சட்ட பிரகாரம் சினிமாவுக்கு ஒரு லா இருக்குது. அந்த லாவை மீறி எதுவுமே செய்கிற ஐடியாவே இல்லை. அங்கே வந்து ஒரு சங்கம் இருக்குது, யூனியன் இருக்குது. நான் நடிகர் சங்கத்தில் இருக்கேன், தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்திருக்கிறேன். எல்லாரையும் தெரியும். அதனால் எனக்கு வந்து பெப்சி தொழிலாளருக்கு முக்கியம்.
இப்போ அந்த அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா இப்போ இருக்கிற தொழிலாளர்களுக்கு?
ஒன்றும் கோரிக்கைலாம் இல்லை. அவங்க அழகாக ஆல்ரெடி இடம் கொடுத்துட்டாங்க. அதை பகிர்ந்து எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. பெரியவங்கெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க.
திறப்பு விழா நாள் நேரம்
நம்ம ஸ்டுடியோ.
27ஆம் தேதி காலையில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 9 to 10:30 கோயில் கும்பாபிஷேகம் ப்ளஸ் அந்த ஸ்டுடியோ திறப்பு விழா, சேலம் சரவணன் ஸ்டுடியோ வந்து திறப்பு விழா.
இப்போ சேலம் நடிகர் சங்கம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுப்பீங்களா சார்?
நாடக நடிகர்.
அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். பத்திரிகை எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க.
இல்லை சார், அவங்க ரொம்ப வருஷமா அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு பெருசாக கிடைக்கணும் அப்படின்னு.
ஆமாம், ஏங்க இதுதான் அவங்களுக்கு தான் முதல் வாய்ப்பு. இது இங்கே எதுக்கு நான் வந்திருக்கேன்? அதுக்கு தானே வந்திருக்கேன். இவங்கெல்லாம் தான் என் பக்கபலமாக இருந்துக்கிட்டே இருக்காங்க. நான் ஆரம்பிச்சதுலேருந்து இவங்க எனக்கு வந்து இந்த சங்கத்தை சேர்ந்த அத்தனை பேரும் நான் என்ன போட்டிருக்கேன் பத்திரிகையிலன்னா, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தங்களை அன்புடன் வரவேற்கும் தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்கள், சேலம் மாவட்ட நாடக நடிகர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் மாநில கிராமிய திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் நல சங்கம் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் கீழே. எதுக்குன்னா நான் மட்டும் வர எதிர்பார்க்கல, இவங்கெல்லாம் சேர்ந்து என் கூட சேர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே இவங்க கூட இருக்காங்க. அவங்களுக்காக நான் கண்டிப்பா இவங்களுக்கும் அது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். நிறைய பேர் சினிமாவில் வந்து தமிழ் சினிமாவில் சேலத்தில் இருக்க நாடக நடிகர்கள் நடிக்காமல் இருக்கிற.